அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் இந்த லெசன் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசன் பார்த்திங்கன்னா 11th new book political சயின்ஸில் வந்து இருக்குது. புக்கு இன்சைடு கொஷின் வந்து ஒரு 78 கொஷினும், புக் பேக் கொஷின் வந்து ஒரு 16 கொஷின், டோட்டலாக ஒரு 94 கொஷின்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு ரிவிஷனுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், வாக்குரிமை எனும் சொல் சுதந்திரம் என்று பொருள்படக்கூடிய பிராங்க் என்ற டேஸ் கலவை சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். ஆன்சர் வந்து ஆங்கிலோ பிரெஞ்சு. இரண்டாவது கொஷின், தேர்தலை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பின் பகுதி. ஒரு முக்கியமான கொஷின், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து 15. தேர்தலை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பின் பகுதி வந்து 15. தேர்தலை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பின் உறுப்புகள். ஆன்சர் வந்து 324லேருந்து 329 வரை தேர்தலை பற்றி குறிப்பிடும் சரத்து அல்லது உறுப்புகள் அல்லது பிரிவு எல்லாமே ஒன்று தான். இல்லை அல்லது ஆர்டிகல்ஸ், இங்கிலீஷில் வந்து ஆர்டிகல்ஸ் சொல்லுவாங்க. 324லேருந்து 329 வரை தேர்தலை பற்றி குறிப்பிடும் சரத்து. தேர்தலை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு பகுதி வந்து 15. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஷின். நான்காவது கொஷின், மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என இந்திய அரசியலமைப்பின் உறுப்பு டேஸ் விளக்குகிறது. எந்த ஆர்டிகல்ஸ்னால் 326 வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் வந்து தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறது 326. கூற்று 1, தேர்தல்கள் என்பவை பண்டைய ஏதேன்ஸ், ரோமாபுரி ஆகியவற்றிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கூற்று 2, தேர்தல்கள் மற்றும் பிரதிநிதித்துவம் ஆகியவை அரசாங்கத்தை உருவாக்குவதன் அடிப்படையாகும். ஸோ இரண்டு கூற்றுகளுமே வந்து சரியானவை. கூற்று 1 மற்றும் 2 சரி. தற்கால தேர்தல்களின் தோற்றம் என்பது 17ஆம் நூற்றாண்டில் எந்த இரு நாடுகளில் தோன்றியது? ஆன்சர் வந்து ஐரோப்பா, வட அமெரிக்கா. ஏழாவது கொஷின், தேர்தல்கள் தொடர்பான புள்ளி விவரங்கள் மற்றும் முடிவுகளை கற்றறியும் கல்வியே டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து தேர்தலியல். 5 வகையான பன்மைத்துவ பெரும்பான்மை முறைமைகளை அடையாளப்படுத்தலாம் அவை. ஸோ அந்த 5 வகை என்னன்றது பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து முதலில் நிலையை கடந்து செல்லுதல், சுருக்கமாக எப்பிடிபி. தொகுதி வாக்கு பிவி, கட்சி தொகுதி வாக்கு பிபிவி, மாற்று வாக்கு ஏவி, இரு சுற்று முறை டிஆர்எஸ். இந்த எட்டாவது கொஷினில் இந்த 5 வகை இருக்குது. இந்த 5 வகையை பற்றி கீழே வந்து ஒரு கொஷின்ஸு ஒரு 10 கொஷின்ஸ் கிட்ட வரும். ஸோ அந்த கொஷின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாமில் எனக்கு தெரிஞ்சு கேட்டதில்லை TNPSCயில். ஆனால் வந்து லைன் பை லைன் கொஷின் எடுக்கிறதுனால நம்ம வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் ஜஸ்ட்டு மேலாக தெரிஞ்சுக்கோங்க. எப்பிடிபி முறைகள் அடிப்படையில் டேஸில் காணப்பட்டன. ஆன்சர் வந்து இங்கிலாந்து.
10வது கொஷின், கூற்று 1, எப்பிடிபி என்பது பன்மைவாத பெரும்பான்மைவாத வாக்காளர் முறையில் எளிமையான வடிவமாகும். கூற்று 2, எப்பிடிபியில் ஒரு வேட்பாளர் செல்லத்தகுந்த வாக்குகளில் பிற வேட்பாளர்களை விட அதிக வாக்குகளை பெற்றிருந்தாலே வெற்றி பெற்றவராவார். கூற்று 3, எப்பிடிபியில் அறுதி பெரும்பான்மை பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஆன்சர் வந்து மூணுமே வந்து சரியானது தான். மூணு கூற்றுமே வந்து சரியானவை. 11வது கொஷின், எப்பிடிபி முறைகள் காணப்படுகின்ற நாடுகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. அமெரிக்கா, கரிபியன் நாடுகள், வங்காளதேசம், மியான்மர், இந்தியா, மலேசியா, நேபாளம். ஸோ இந்த நாடுகளில் எப்பிடிபி முறைகள் வந்து காணப்படுகின்றன. 12வது கொஷின், தெற்கு பசிபிக் பகுதியில் உள்ள சில நாடுகளில் எந்த முறை காணப்படுகிறது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, முதலில் நிலையை கடந்து செல்லுதல் எப்பிடிபி முறை வந்து காணப்படுகிறது தெற்கு பசிபிக் பகுதிகளில். 13வது கொஷின், டேஸ் வாக்கு என்பது அரசியல் கட்சிகளே இல்லாத அல்லது பலவீனமாக உள்ள நாடுகளில் காணப்படுவதாகும். ஆன்சர் வந்து தொகுதி வாக்கு. தொகுதி வாக்கு முறைகளை பின்பற்றும் நாடுகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. கேமன் தீவுகள், பாக்லாந்து தீவுகள், கன்சே, குவைத், லாவோஸ், லெபானன், மாலத்தீவுகள், பாலஸ்தீனம், சிரிய அரபு குடியரசு. இதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தொகுதி வாக்கு முறைகளை பின்பற்றக்கூடிய நாடுகள். இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லாமே பின்னாடி இருக்குது. ஸோ அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் சரி. டேஸ் வாக்கு என்பது ஓர் பன்மைத்துவ பெரும்பான்மை முறையில் பல் உறுப்பினர் மாவட்டங்களில் பயன்படுத்தப்படுவதாகும். ஆன்சர் வந்து தொகுதி வாக்கு. 16வது கொஷின், டேஸ் வாக்கு என்பது வலுவான கட்சி வேட்பாளர்களில் சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் கலவையாக அமைந்துள்ளது. ஸோ ஆன்சர் வந்து கட்சி தொகுதி வாக்கு. கட்சி தொகுதி வாக்கு முறையை பயன்படுத்தும் நாடுகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. டிஜிபௌட்டி, சிங்கப்பூர், செனகல், துனிசியா இந்த நாடுகள் வந்து கட்சி தொகுதி வாக்கு முறையை பயன்படுத்தும் நாடுகள். 18வது கொஷின், டேஸ் வாக்கு முறையில் வாக்காளர்கள் தங்களின் முதல் விருப்பத் தேர்வை விட வேட்பாளர்களுக்கு இடையே முன்னுரிமை அளிக்கின்றனர். ஸோ ஆன்சர் வந்து மாற்று வாக்கு. மாற்று வாக்கு முறையில் வந்து தங்களின் முதல் விருப்பத் தேர்வை விட வேட்பாளர்களுக்கு இடையே முன்னுரிமை அளிக்கின்றனர். 19வது கொஷின், கூற்று 1, மாற்று வாக்கு என்பது முன்னுரிமை வாக்கு எனவும் அழைக்கப்படுகிறது. கூற்று 2, இரு சுற்று முறையில் முதல் சுற்றில் எக்கட்சி அல்லது வேட்பாளருக்கும் அறுதி பெரும்பான்மை பெறாத நிலையில் இரண்டாவது சுற்று தேர்தல் நடைபெறும். ஸோ ஆன்சர் வந்து இரண்டு கூற்றுகளுமே வந்து சரியானவை. 20வது கொஷின், மாற்று வாக்கு முறையை பின்பற்றும் நாடுகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. Australia, Fiji, Papua Guinea. So இந்த நாடுகள் வந்து மாற்று வாக்கு முறையை வந்து பின்பற்றும் நாடுகள். 21வது கொஷின், தேசிய சட்டமன்ற உறுப்பினர் தேர்விற்கும் குடியரசுத் தலைவருக்குமான நேரடி தேர்தலுக்கும் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படும் முறை. ஆன்சர் வந்து இரு சுற்று முறை, TRS. இரு சுற்று முறை பயன்படுத்தப்படும் நாடுகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, Congo, Gabon, Mali, Mauritania, Haiti, Iran, Vietnam, Tajikistan, Uzbekistan. So இந்த நாடுகள்லாம் இரு சுற்று முறை பயன்படுத்தப்படும் நாடுகள். கூற்று 1, நமது தேர்தல் முறையில் 5 ஆண்டுகளுக்கு பின்னர் அனைத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலமும் முடிவுக்கு வருகிறது. கூற்று 2, ஒரு தொகுதியில் உள்ள உறுப்பினரின் மரணம் அல்லது பதவி விலகலால் ஏற்படும் காலி இடத்தை நிரப்ப நடைபெறும் தேர்தல் இடைத்தேர்தல் என அழைக்கப்படுகிறது. ஸோ ஆன்சர் வந்து கூற்று 1, 2 சரி. தமிழக மக்கள் டேஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து மக்களவைக்கு அனுப்புகின்றனர். ஸோ எத்தனை உறுப்பினர்கள்னா 39 உறுப்பினர்கள். புதுச்சேரியோடு சேர்த்தனா 40 உறுப்பினர்கள். இப்போ எலெக்ஷன் போயிட்டுருக்கு. 25வது கொஷின், மக்களவைத் தேர்தலுக்கு நமது நாடு டேஸ் தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. எத்தனை தொகுதினா 543 தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதிகபட்சமாக எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா 552 வரைக்கும் வந்து இருக்கலாம். நமக்கு தொகுதியாக இப்போ இருக்கிறது 543. 26வது கொஷின், அந்த 552ன்றது கூட பார்த்திங்கன்னா 2 ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை வந்து நியமனம் பண்ணுவாங்க. அதுதான் அந்த 2 உறுப்பினர்கள். இது 543 ப்ளஸ் ஒரு 2 ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினர்கள். ஆனால் 543 தான் ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினர்கள் நியமனம் பண்ணுறாங்களா என்னன்றது தெரியல. 26வது கொஷின் பாருங்கள், 543 தொகுதிகள் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதி எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? ஸோ எவ்வாறு அழைக்கப்படுகின்றன நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு அழைக்கிறாங்க. 27வது கொஷின், சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஒரு 3 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலேயே மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவை தொகுதிகள் வரையறுக்கப்படுகின்றன. இது மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் தொகுதி வரையறுக்கிறாங்க. தொகுதிகளை வரையறை செய்யும் போது அதன் புவி அமைப்பு, இயற்கையான இயல்புகள், நிர்வாக அமைப்புகளின் எல்லைகள், தகவல் தொடர்பு மற்றும் பொதுமக்களின் வசதி ஆகியவை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. ஒவ்வொரு வாக்கிற்கும் சம மதிப்பு என்பது மக்களாட்சியிலான தேர்தலின் இயல்புகளில் ஒன்றாகும். ஸோ மூணுமே வந்து சரியானவை. 28வது கொஷின், பொறுத்துக. தொகுதி வரையறை சட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட இயர்ஸுக்கு ஒன்ஸ் வந்து தொகுதி வரையறை வந்து பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே டைரெக்டாக கொடுத்துருக்கோம். முதல் வரையறை சட்டம் கொண்டு வந்தது 1952. இது வந்து ரொம்ப முக்கியம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்ததுனால. இரண்டாவது வரையறை ஆணையச் சட்டம் 1963, மூன்றாவது வரையறை சட்டம் 1973, நான்காவது வரையறை சட்டம் 2002.
ஸோ கடைசியாக எப்போ வந்து வரையறை சட்டம் வந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை 2002ஓட நிற்கிதான்னு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வாக்களிப்பதற்கான ஆவணங்கள். ஆன்சர் வந்து அனைத்தும். வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, குடிமை வழங்கல் அட்டை மற்றும் ஓட்டுநர் உரிமம். ஸோ இதெல்லாம் வாக்களிப்பதற்கான ஆவணங்கள். வாக்காளர் பட்டியல் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை திருத்தி அமைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை திருத்தி அமைக்கப்படுகிறது. எந்த அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? ஸோ எந்த திருத்தம்னா 61வது திருத்தம். இந்த கொஷின் TNPSC யில் கேட்டிருக்காங்க, ஒரு முக்கியமான கொஷின். 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது 61வது திருத்தம். 32வது கொஷின். கூற்று 1, தேர்தலில் வாக்களிப்பதற்கான குறைந்தபட்ச வயது 18 எனில் வேட்பாளராவதற்கான குறைந்தபட்ச வயது 25. ஸோ வாக்களிக்கணும்னா 18, தேர்தலில் போட்டியிடணும்னா 25. கூற்று 2, கட்சியின் வேட்பாளர் நியமனத்தினை கட்சியின் நியமன சீட்டு என அழைக்கப்படுகின்றனர். கட்சியின் நியமன சீட்டு என அழைக்கப்படுகின்றன. இரண்டுமே சரி. கூற்று 1 2 சரி. 33வது கொஷின் பொறுத்துக. ஸோ டைரெக்டாகவே கொடுத்துருக்கோம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 மற்றும் 51. ஸோ இதெல்லாம் அந்த சட்டம் வந்திருக்கு. அதை பற்றி ரொம்ப டீப்பாக கொடுக்கல, ஜஸ்ட் மேலாக இருக்குது. அடுத்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1966. அதுக்கடுத்து வரையறை ஆணைய சட்டங்கள் 62, 72. ஸோ இந்த இயரெல்லாம் வந்து இதை பற்றி டீப்பாக ரொம்ப உள்ளே போகலை. ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. இந்தியாவில் முதலாவது மக்களவை தேர்தல் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 1951 52. அதாவது 1951 அக்டோபர் 25லேருந்து 1952 பிப்ரவரி 21 வரை வந்து தேர்தல் வந்து நடைபெற்றது. ஒரு முக்கியமான கொஷின். 35வது கொஷின் பொறுத்துக. முதல் மக்களவை தேர்தல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின். மொத்த மக்களவை இடங்கள் 489. தேர்தல் நடைபெற்ற மொத்த தொகுதிகள் 401. மக்களவை இடங்கள் வந்து 489, மொத்த தொகுதிகள் வந்து 401. காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற இடங்கள் வந்து 364, 45% வாக்குகள் வந்து பெற்றாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்ற இடங்கள் வந்து 16. இத்தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதம் பார்த்திங்கன்னா 67.6%. அதில் 45% வந்து காங்கிரஸ் கட்சி வந்து தேர்தல் ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. பர்சன்டேஜ் ஓட்டு பர்சன்டேஜ். தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் வந்து 54. இதான் வந்து குரூப் 4ல் வந்து கேட்டு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிவிட்ட ஒரு கொஷின் இது. தேர்தல் நடைபெற்ற மாதங்கள் வந்து ஏறத்தாழ 4 மாதங்கள் வந்து தேர்தல் வந்து நடைபெற்றது. தேர்தல் நடைபெற்ற மாநிலங்கள் வந்து 26 மாநிலங்களில் வந்து தேர்தல் வந்து நடைபெற்றது. ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை.
36வது கொஷின், இந்திய அரசியலமைப்பின் உறுப்பு டேஸ் பேச்சு மற்றும் கருத்தை வெளிப்படுத்தும் சுதந்திரத்துக்கான உரிமையினை வழங்குகிறது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 19ல் 1, அதில் வந்து ஆ. இந்த பிரிவெல்லாம் பார்த்துக்கோங்க. 37வது கொஷின், இந்திய அரசியலமைப்பின் உறுப்பு டேஸ் ஒரு தேர்தல் ஆணையத்தினை அமைப்பதை பற்றி விளக்குகிறது. எது அப்படின்னா 324. தேர்தல் ஆணையத்தினை அமைப்பதை பற்றி விளக்குவது வந்து 324. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஒரு 4 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. நாலுமே வந்து சரியானவை. ஒரு தலைமை தேர்தல் ஆணையாளர் வந்து இருப்பாங்க. தேர்தல் ஆணையத்தில் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் வந்து இருப்பாங்க. 2 தேர்தல் ஆணையர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ 1+2 உறுப்பினர்கள் அப்படின்னு கேட்டாவே ஒரு தலைவர் 2 உறுப்பினர்களை கொண்டது தான் தேர்தல் ஆணையம். ஸோ தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்ணுவார் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் வந்து பண்ணுறாரு. அவங்களுடைய பதவிக்காலம் வந்து 6 வருடங்கள் அல்லது 65 வயது வரை. 6 வருடங்கள் அல்லது 65 வயது வரை தான் அவங்களுடைய பதவிக்காலம். ஸோ இதில் எது ஃபஸ்ட்டு 6 வருடம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் 65 வயது முடியலைன்னா அது 6 வருடங்கள் வந்து பதவியில் வந்து இருக்கலாம். அல்லது 65 வயது முன்னாடி வந்துட்டால் அது வரைக்கும் வந்து இருக்கலாம். 39வது கொஷின், கூற்று 1, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டதன் நோக்கமே நிரந்தரமான மற்றும் சுதந்திரமான தேர்தலை நடத்துவதற்காகும். கூற்று 2, நாடாளுமன்றம், சட்டமன்றம், குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்களை நடத்தும் பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ 2 கூற்றுகளுமே வந்து சரியானவை. 40வது கொஷின், 16வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் வந்து 2014. 16வது மக்களவை தேர்தல் நடைபெற்ற ஆண்டு வந்து 2014. 41வது கொஷின், இந்தியாவில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையானது எந்த இரு நாடுகளின் கூட்டு மக்கள் தொகையை விட அதிகமாகும்? ஆன்சர் வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள், மேற்கு ஐரோப்பா. தமிழகத்தில் 1952 முதல் சட்டமன்ற தேர்தல் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? எத்தனை நாட்கள் அப்படின்னா 9 நாட்கள் வந்து நடைபெற்றது. ஸோ இந்த டேட்டாலாம் 6 to 10th புக்கிலலாம் எங்கேயுமே இருக்காது. இதெல்லாம் இந்த 12th தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளித்தல், கட்சிகளுக்கான சின்னங்களை ஒதுக்கீடு செய்தல், தொகுதிக்கான இடங்களை ஒதுக்கீடு செய்தல், தேர்தல் நடத்துதல், தேர்தல் மேற்பார்வையிட்டு வழிகாட்டுவதுடன் அது தொடர்பான அனைத்து விவரங்களையும் கட்டுப்படுத்துதல். கூற்று 1, தலைமை தேர்தல் ஆணையாளர்கள் பதவி நீக்க நடைமுறை மூலம் பதவி நீக்கம் செய்யப்படுவர். கூற்று 2, பிற தேர்தல் ஆணையாளர்கள் தலைமை தேர்தல் ஆணையாளரின் பரிந்துரைப்படி பதவி நீக்கம் செய்யப்படுவர். ஸோ ஆன்சர் வந்து கூற்று 1 மற்றும் 2 சரி.
சிறை அல்லது காவல்துறையினரின் விசாரணையில் இருக்கும் ஒருவர் சட்டமன்ற அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நாள் ஜூலை 11, 2013. ஜூலை 11, 2013 உச்சநீதிமன்றம் வெளியிட்ட அமர்வு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் எந்த பிரிவை நிராகரித்தது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 8ல் உட்பிரிவு வந்து 4. இந்திய தேர்தல் ஆணையத்தால் நியமனம் செய்யப்படுபவர்கள். ஆன்சர் வந்து இவை அனைத்தும். தலைமை தேர்தல் அதிகாரி, மாவட்ட தேர்தல் அதிகாரி, தேர்தல் நடத்தும் அலுவலர், வாக்காளர் பதிவு அலுவலர், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர், தேர்தல் பார்வையாளர்கள். மாநிலத்தில் செயல்படும் தேர்தல் அதிகாரிகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. தலைமை தேர்தல் அதிகாரி CEO, மாவட்ட தேர்தல் அதிகாரி DEO, தேர்தல் நடத்தும் அலுவலர் RO, வாக்காளர் பதிவு அலுவலர் ERO, வாக்காளர் சாவடி தலைமை அலுவலர் PO, தேர்தல் பார்வையாளர்கள் EO. So இதெல்லாம் மாநிலத்தில் செயல்படும் தேர்தல் அதிகாரிகள். வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் பணி யாருடையது? வாக்காளர் பதிவு அலுவலர். 50வது கொஷின், வாக்குச்சாவடி தலைமை அலுவலரை நியமனம் செய்பவர் யாருன்னா மாவட்ட தேர்தல் அதிகாரி. தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான குழுக்கள் ஒரு ரொம்ப முக்கியமான கொஷின், பொறுத்துகளெல்லாம் கேட்டிருக்காங்க கொஷின். தார்குந்த் குழு 1974, தினேஷ் கோஸ்வாமி குழு 1990, இதெல்லாம் அமைக்கப்பட்ட வருடம். ஓரா குழு வந்து 1993, இந்திரஜித் குப்தா குழு 1998, இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 1999, வெங்கடசெல்லையா தேசிய ஆணையம் 2002, இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை வந்து 2004, வீரப்ப மொய்லி ஆணையம் வந்து 2007, டங்கா குழு 2010. ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. இதெல்லாம் தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான குழுக்கள். 52வது கொஷின், 61வது அரசமைப்பு சட்ட திருத்தம் டேஸின் மூலமாக வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது. ஒரு முக்கியமான கொஷின், எந்த வருஷம்னு கேட்குறாங்க? 1988. இதில் சட்ட திருத்தம் பார்த்துக்கோங்க, 61வது சட்ட திருத்தம் வருஷம் பார்த்துக்கோங்க 1988, 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது. 53வது கொஷின், டேசாம் ஆண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தேர்தலில் பயன்படுத்தும் வகையில் அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்டன. எந்த வருஷம்னா 1989. அடுத்த கொஷின் 54, டேசாம் ஆண்டு வாக்குச்சாவடியை கைப்பற்றுவதனை தடுப்பதற்கு தேர்தலை ஒத்திவைக்கும் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. அதுவும் வந்து எந்த வருஷம்னா 1989.
கூற்று 1, தேர்தல் தினத்தன்று பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுக்கு ஊதியத்துடனான விடுமுறை அளிக்கப்படுகிறது. கூற்று 2, வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு 48 மணி நேரம் முன்பிருந்து அப்பகுதியில் மதுபான விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது. இது வந்து சரி, இது ஏ கிடையாது. கூற்று 2. இதில் சரியானது கூற்று 1 2 சரி, கூற்று 1 மற்றும் 2 சரி. டேஸில் ஓர் அம்சம் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட பணிக்கப்பட்டனர். ஸோ எந்த வருஷம்னா 1988. டேஸில் வாக்காளர்களில் ஒரு பிரிவினர் தபால் வாக்கினை பயன்படுத்தி வாக்களிக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டது. அது வந்து 1999 தபால் வாக்கு. இராணுவத்தில் பணிபுரிபவர்கள் தங்களின் சார்பாக பதிலி வாக்கு அளிக்கும் முறை கொண்டு வரப்பட்ட ஆண்டு. 58வது கொஷினுக்கு வந்து 2003ஆம் ஆண்டு பதிலி வாக்கு. டேஸில் தேர்தல் ஆணையம் வேட்பாளர்களின் முந்தைய குற்ற சம்பவங்கள் மற்றும் சொத்துக்கள் பற்றிய விவரங்களை பிரகடனப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளது. எந்த வருஷம்னா 2003ஆம் ஆண்டு. 60வது கொஷின், கூற்று 1, 2003இல் மாநிலங்களவை தேர்தல் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வேட்பாளரின் வசிப்பிடம் தொடர்பான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன. கூற்று 2, 2003இல் வேட்பாளரின் தேர்தல் செலவு கணக்கில் பயண செலவினங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டது. ஸோ ஆன்சர் வந்து கூற்று 1 2 சரி. டேஸில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை நடத்தி முடிவுகளை அறிவிப்பதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. எந்த வருஷம்னா 2009இல். டேஸில் தேர்தலின் போது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்களை தகுதியிழப்பு செய்வதுடன் 3 மாத காலத்திற்குள் குற்றம் சாட்டப்பட்டவரின் மீதான விவரங்கள் குறிப்பிட்ட அதிகாரி சமர்ப்பிக்க வேண்டும். எந்த வருஷம்னா 2009இல். 2009இன் படி, அந்த சட்டத்தின்படி. 63 டேஸில் வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கும் வாக்குரிமை அளிக்கப்பட்டது. அது எந்த வருஷம்னா 2010. டேஸில் தேர்தல் செலவினங்களுக்கான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டது. எந்த வருஷம்னா 2011 தேர்தல் செலவினங்களுக்கான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டது. 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் டேஸின் மூலமாக ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு மாறும் நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினரை தகுதி இழப்பு செய்யும் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. ஒரு TNPSCயில் கேட்ட கொஷின், முக்கியமான கொஷின். 52வது சட்ட திருத்தம் 1985 கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்றது தான் சுருக்கமாக சொல்லணும்னா. ஸோ 66வது கொஷின், 91வது அரசமைப்பு சட்ட திருத்தம் டேஸ் மூலமாக ஓர் சிறு திருத்தம் செய்யப்பட்டது. அதாவது கட்சி பிளவுறும் சூழலில் கட்சி தாவலின் அடிப்படைகள் பொருந்தாது என்பதாகும். ஸோ எந்த வருஷம்னா 2003. 91வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 2003 மூலமாக. கட்சி தாவல் தடை சட்டம் பற்றி குறிப்பிடும் அட்டவணை எத்தனாவது அட்டவணைனா 10வது அட்டவணை, கட்சி தாவல் தடை சட்டம்.
கூற்று 1, ஒரு சுயேட்சை வேட்பாளர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் மற்றொரு அரசியல் கட்சியில் சேர்ந்தால் அவையிலிருந்து அவர் தகுதி இழப்பு செய்யப்படுவார். கூற்று 2, ஒரு நியமன உறுப்பினர் தான் பதவியேற்ற நாளிலிருந்து 6 மாத காலத்திற்குள் ஏதேனும் அரசியல் கட்சியில் சேர்ந்தால் அவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே சரி. கூற்று 1 மற்றும் 2 சரி. கட்சி தாவல் தொடர்பான தகுதி இழப்பு பிரச்சனைகளை இறுதி செய்பவர் யார் அப்படின்னா அவைத்தலைவர். 70வது கொஷின், கூற்று 1, நமது மாநிலங்களவை தேர்தலில் மாற்றித்தரக்கூடிய வாக்கு முறை பின்பற்றப்படுகிறது. கூற்று 2, மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் மாநில சட்டப்பேரவையின் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஸோ ஆன்சர் வந்து கூற்று 1, 2 சரி. அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்கள் பற்றி ஆராய்வதற்காக இந்திரஜிப்தா தலைமையிலான குழு டேஸில் நியமிக்கப்பட்டது. ஆன்சர் வந்து 1998. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்கள் பற்றி ஆராய்வதற்காக இந்திரஜிப்தா குழு 1998 வந்து அமைக்கப்பட்டது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் டேஸின் பிரிவு 49O கூறுவது, ஒரு வாக்காளர் தனது வாக்காளர் வரிசை எண்ணை 17A படிவத்தில் பதிவு செய்த பின்னர் எதிர்மறை வாக்கினை செலுத்தலாம். எந்த வருஷம்னா 1961 தேர்தல் நடத்தை விதிமுறைகள் 1961 பிரிவு 49Oவின் படி 17A படிவத்தில் பூர்த்தி பண்ண பின்னர் வந்து எதிர்மறை வாக்கினை செலுத்தலாம். 73வது கொஷின், சரியானதை தேர்ந்தெடுக்கவும். 3 பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களையும் நிராகரிக்கும் உரிமை வாக்காளர்களுக்கு உள்ளது என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. நோட்டாவை போன்றே முன்னரே வேறொரு அம்சம் இருந்தது, அது எதிர்மறை வாக்களித்தல் என அழைக்கப்படுகிறது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் தரப்பட்டுள்ள வேட்பாளர்கள் பட்டியலின் இறுதியில் நோட்டா வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. மூணுமே வந்து சரியானவை. 74வது கொஷின், தேர்தல் ஆணையத்திற்கு வழிகாட்டும் வகையில் நோட்டா எனும் வாய்ப்பினை வாக்காளர்களுக்கு வழங்கும்படி உத்தரவிட்ட ஆணையம் எது? உத்தரவிட்ட ஆணையம் எது அப்படின்னா உச்சநீதிமன்றம் தான் உத்தரவிட்டது. ஒரு வாக்காளர் தனது வாக்காளர் வரிசை எண்ணை 17A படிவத்தில் பதிவு செய்த பின்னர் எதிர்மறை வாக்கினை செலுத்தலாம் என தேர்தல் நடத்தை விதிமுறை 1961 எந்த பிரிவில் கூறுகிறது? 49. இது ஓன்னு வரும், 0ன்னு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து 75க்கு வந்து சி. நோட்டாவை அனுமதிக்கும் நாடுகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. கொலம்பியா, உக்ரைன், பிரேசில், வங்காளதேசம், Finland, Spain, Sweden, Chile, France, Belgium, Greece, Texas மாகாணம் 1975 முதல் டெக்சாஸ் மாகாணம்.
கூற்று 1, வெளிப்படையாக வாக்களிக்கும் முறை என்பது கைகளை உயர்த்துவதன் மூலம் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் முறையாகும். கூற்று 2, ரகசிய வாக்கெடுப்பு முறையில் ஒரு வாக்காளர் தனது வாக்கினை பிறர் அறியாதவாறு வாக்குப்பெட்டி அல்லது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் அளிக்கிறார். ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே வந்து சரியானவை, இரண்டு கூற்றுகளும் சரியானவை. தமிழகத்தின் 200 சட்டப்பேரவை உறுப்பினர்களால் 4 மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமெனில் அவர்கள் டேஸ் வாக்குகளை பெற வேண்டும். எத்தனைனா 41. ஸோ இதோட புக்கு இன்சைட் முடிஞ்சது. புக் பேக் கொஷின் வந்து பார்க்கலாம். 79, வாக்குரிமை என்னும் சொல் டேஸ் ஆகியவற்றிலிருந்து தோன்றியதாகும். ஆங்கிலோ பிரெஞ்சு என்ற வார்த்தையிலிருந்து தோன்றியதாகும். இந்திய அரசியலமைப்பின் பகுதி 15 டேஸ் பற்றியதாகும். ஆன்சர் வந்து தேர்தல்கள் பற்றியதாகும். தேர்தலியல் என்பது டேஸ் பற்றிய கல்வியாகும். தேர்தல்கள் பற்றிய கல்வி தேர்தலியல். டேஸ் என்பது பன்மைத்துவ பெரும்பான்மை தேர்தல் முறைகளின் எளிமையான வடிவமாகும். ஆன்சர் வந்து முதலில் நிலையை கடந்து செல்லுதல் FPTP. முதலாவது வரையறை ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு டேஸ் ஆகும். முதலாவது வரையறை ஆணைய சட்டம் 1952. தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து வாக்காளர் பட்டியல் என அழைக்கப்படுகிறது. 85வது கொஷின், இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை 21லிருந்து 18ஆக குறைத்த அரசமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆன்சர் வந்து 61. இந்தியாவிற்கு ஒரு தேர்தல் ஆணையம் வேண்டும் என கூறும் அரசமைப்பு உறுப்பு எது? ஆன்சர் வந்து 324. இந்த ஆர்டிகல்ஸும் முக்கியமான கொஷின், இந்த உறுப்பும் முக்கியமான ஒரு உறுப்பு. அதாவது இதில் வந்து சட்ட திருத்தம் 61வது சட்ட திருத்தம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். வருஷம் வந்து 1988. ஆர்டிகல்ஸ் வந்து 324. ஒரு தேர்தல் ஆணையம் வேண்டும்னு சொல்லுது, அது ஒரு முக்கியமான ஆர்டிகல்ஸ். 87வது கொஷின், 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1985 டேஸ் பற்றியதாகும். ஆன்சர் வந்து கட்சி தாவல் தடை சட்டம். 10வது அட்டவணையில் வந்து இருக்குது. அட்டவணை வந்து 10. 52வது திருத்தம் 1985. இது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. 88வது கொஷின், ஒரு உறுப்பினரின் மறைவு அல்லது பதவி விலகலால் வரும் தேர்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து இடைத்தேர்தல். பஞ்சாயத்து அமைப்புகளில் பெண்களுக்கு டேஸ் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. 3ல் 1 பங்கு. இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையாளரை டேஸ் நியமிக்கிறார். ஆன்சர் வந்து இந்திய குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிக்கிறார். இந்திரஜிப்தா குழு 1998 டேஸ் தொடர்பானதாகும். தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பானது தான் இந்திரஜிப்தா குழு 1988. இந்தியாவில் முதலாவது பொது தேர்தல்கள் டேஸ் ஆண்டு நடைபெற்றது. 51, 52 அக்டோபர் 25லிருந்து பிப்ரவரி 21 வரை. அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்களை டேஸ் குழு ஆதரித்தது. எந்த குழு அப்படின்னா இந்திரஜிப்தா குழு.
கடைசி கொஷின், இந்த லெசனோட கடைசி கொஷின். கூற்று ஏ, இந்திய நாடாளுமன்றம் ஈரவைகளை கொண்டதாகும். காரணம், கீழவையாக மக்களவையும் மேலவையாக மாநிலங்களவையும் உள்ளன. ஸோ இரண்டுமே வந்து சரியானது தான். ஆன்சர் வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மையாகும். ஆர் என்பது ஏ என்பதன் சரியான விளக்கமாகும். ஸோ இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சுது. அடுத்த லெசனில் வந்து சந்திக்கலாம். Thank you.